வணக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, if you stay positive in a negative situation you win அப்படின்னு போட்டிருப்பாருங்க. இது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு முக்கியமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்துட்டு வந்து நம்ம கடந்து போகும் பொழுது இப்போது இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் சுச்சுவேஷனை நம்ம நம்ம வந்து கொஞ்சம் வந்து பாசிங் க்ளவுட்ஸு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம அதை வந்து கடந்து போயிடணும். அங்கே அங்கேயே நம்ம மனதை வந்துட்டு நிற்க நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. என்ன நிறைய வந்துட்டு நமக்கு நம்மளுடைய முன்னேற்றம் வந்து தடைபடுறதுக்கான நம்முடைய குறிக்கோளை நம்ம வந்துட்டு அடைய முடியாமல் நம்ம வந்து நம்ம வந்து தேக்கமாக நம்ம அப்படியே வந்துட்டு தங்கி தங்கிடுவோம் இல்லையா, சில இடத்துலையே நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து எந்த எந்த ஒரு காலத்துலேயும் நம்ம போயிடக்கூடாது இல்லையா? போகிறதுனால நமக்கு தான் லாஸ் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அப்படின்றதுக்காக தான் இந்த வாக்கியம் நமக்கு வந்து பயன்படும், சரிங்களா? ஏன்னா இந்த இந்த மாதிரி வாக்கியத்தை வாக்கியங்களை நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணுறது நமக்கு வந்து ரொம்ப பெரிய வந்து ஒரு உதவியாக வந்து இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அதில் பாருங்கள், ஏன்னா நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான நம்ம நம்ம வந்து நினச்சி தான் நம்ம வந்து எல்லா வேலைகளையுமே நம்ம செய்கிறோம் இல்லையா? இது வந்து நெகட்டிவாக ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம் இல்லையா? அப்போது நம்ம நம்ம அறியாமையோ இல்லை அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து மாறும் பொழுது, நமக்கு நெகட்டிவாக மாறும் பொழுது நம்ம அதை அப்படியே கடந்து போயிடணும். கடந்துன்னா அதை நம்ம கண்டுக்கக்கூடாது. பெரிய ஒரு அளவில் நம்ம கண்டுக்காமல் நம்ம நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய ஒரு அளவில் நமக்கு வந்து பாதிப்பு வந்து உண்டாகாது. இது நம்ம எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு பின்பற்ற வேண்டிய வந்துட்டு ஒரு ஒரு லெசன் இது. இப்போ இதில் சொல்கிறாங்க பாருங்கள், ஏன்னா நமக்கு இது இது திட்ட தவிர நமக்கு வேறு எந்த வழியுமே அந்த சூழ்நிலையில் நமக்கு ஒரு பெரிய வந்து ஒரு நன்மை செய்யக்கூடியதாக இருக்காது இல்லைங்களா? நன்றி.